ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவோம். பழைய ஏற்பாட்டு காலத்துல மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்த அந்த கிருபாசன தண்டையிலே நெருங்குகிறதற்கு எந்த ஜனத்திற்கும் அதிகாரம் இல்லை, அவர்கள் ஆசாரியர்களாக, பிரதான ஆசாரியர்களாக இருக்காத பட்சத்தில். இப்ப பிரதான ஆசாரியர்களுக்கும் ஆசாரியர்களுக்கும் மட்டுமே மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கும் பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளும் பிரவேசிக்கிற அந்த அதிகாரம் இருந்ததை பார்க்கிறோம். அப்ப கிருபாசனம் அப்படிங்கிறதான அந்த இடம் வர மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள இருக்கிற அந்த கிருபாசன தண்டையில சேருகிறதற்கு எந்த மனுஷனுக்கும், ஆர்டினரியான ஒரு மனுஷனுக்கு பழைய ஏற்பாட்டு காலத்துல ஜனத்துக்கு அதிகாரம் இல்லை. ஆனா இப்பொழுது நம்முடைய பிரதான ஆசாரியர், நமக்காக ஏற்படுத்தப்பட்ட பிரதான ஆசாரியர் நமக்காக பலியாக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள நாம் எல்லாரும் கிருபாசன தண்டையிலே தைரியமாய் சேரத்தக்கதான கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். எவ்வளவு அதிகமான கிருபையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார் என்று பாருங்கள். ஆசாரியனும் பிரதான ஆசாரியனும் மட்டுமே பிரவேசிக்கக்கூடியதான அந்த கிருபாசன தண்டையில நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னை பலியாக ஒப்பு கொடுத்ததுனாலே நாம் எல்லாரும் எல்லா ஜனங்களும் அந்த தைரியத்தோட அந்த கிருபாசன தண்டையில சேர்ந்து தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ள, அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, அவரை போல நாமும் மாறத்தக்கதாக, அவருடைய பிரசன்னத்துல எப்பொழுதும் இருக்கத்தக்கதான அந்த அனுபவத்தை நாம் எல்லாரும் பெற்றுக்கொள்ளுகிறோம். அப்படிப்பட்டதான ஒரு அனுபவத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய பிரதான ஆசாரியர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்திலே சகாயம் செய்யும் கிருபையை அடையவும். கிருபையை பெற்றுக்கொள்ள நாம் கிருபாசன தண்டையில நெருங்கணும். நமக்கு இரக்கம் கிடைக்க நம்ம தைரியமாய் கிருபாசன தண்டையில நெருங்க வேண்டும். இப்ப கிருபாசனம் என்று சொல்லுகிறது தேவனுடைய சமூகத்தை குறிக்கிறது. நாம் நினைக்கிற போதெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்ள முடியும். நாம் எப்பொழுது நினைத்தாலும் தேவன் அண்டையில நாம் சேர முடியும். தேவனை நெருங்கி நாம் ஜீவிக்க முடியும். அவரோடு பேச முடியும். அவரோடு உறவாட முடியும். இப்படிப்பட்டதான ஒரு சிலாக்கியத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆகிய பிரதான ஆசாரியர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.